அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். ராமனை பிரியும் அவல நிலை தன்னை சுட்டரிப்பது போல் வேதனை செய்கிறது என்று தயரதன் துன்பமடைதல். பாடல் எண் அறுநூற்றி எழுபத்தி மூன்று. என் வாழ்வில் அல்லலதும் ஏற்பட்டு விட்டதுவே, அன்புளத்தானை பிரியும் அவலம் என்னை சுட்டதுவே, தன்பலத்தால் என்னை அது தாக்க உயிர் கெட்டதுவே, ஒன்றுமினி முடியாதென்று உயிர் உள்ளும் பட்டதுவே. இதுவே அறுநூற்றி எழுபத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என் வாழ்வில் அல்லலதும் ஏற்பட்டு விட்டதுவே என்ற முதல் வரிக்கான விளக்கம். பெற்ற மகனையே பிரிந்து வாழக்கூடிய பெரும் துன்பமாகிய அல்லல் என்னுடைய வாழ்விலும் ஏற்பட்டு விட்டதே. அன்புளத்தானை பிரியும் அவலம் என்னை சுட்டதுவே. அன்புமிக்க ஒருவரை பிரிந்து வாழ்தல் என்பது பெரும் துன்ப அவலத்தை ஏற்படுத்தும். அவ்வாறு தன்னுடைய அன்பிற்குரிய மகனாகிய ராமனை பிரிந்து வாழக்கூடிய அந்த துன்ப அவலம் என்னுடைய வாழ்விலும் என்னுடைய மகனாகிய ராமனை பிரிந்து வாழக்கூடிய அந்த துன்ப அவலம் ஏற்பட்டு விட்டதே என்று தயரதன் வருந்தினான். தன் பலத்தால் என்னை அது தாக்க உயிர் கெட்டதுவே. அந்த துன்ப அவலமானது தான் கொண்ட வலிமையுடன் என்னை தாக்க என்னுடைய உயிரானது அதனால் அந்த அவல துன்பத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் கெட்டு போய்விட்டதே. ஒன்றும் இனி முடியாதென்று உயிர் உள்ளும் பட்டது. அவ்வாறு உயிரே கெட்டு போன காரணத்தால் இனிமேல் தப்பித்து பிழைப்பதற்கே வழி இல்லை என்று எண்ணுவது போல் என்னுடைய உயிரும் கூட பட்டுப்போன ஒரு செடியினைப் போல, பட்டுப்போன ஒரு தாவரத்தினைப் போல இயக்கம் யாவும் அற்று போய் என்னுடைய உயிரும் பட்டு போய் கிடக்கிறதே என்று தயரதன் வேதனை அடைந்தான். இதுவே அறுநூற்றி எழுபத்தி மூன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி எழுபத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.